அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vaisya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய வகையில் அதற்கு உதவக்கூடிய மை ஏதாவது இருக்கிறதா என்று நமது அன்பர்களில் சிலர் கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய அன்பர்களுக்காகவும் சகல சௌபாக்கியமும் பெற்று வாழ்க்கையில் இனிமையாக வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது mooligai vaisya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஒரு சிலருக்கு இயற்கையாகவே வசதி வாய்ப்புகள், நல்ல மனதுக்கு பிடித்த ஆண் அல்லது பெண்ணுடனான திருமணம், அதன் பிறகான குழந்தை பாக்கியம், நல்ல வேலைவாய்ப்பு, பணப்புழக்கம், செல்வம் செல்வாக்கு என்பது அமைந்திருக்கும். ஆனால் சிலருக்கு மேற்சொன்ன விஷயங்களில் ஏதாவது ஒன்றில் குறைகள் இருந்திருக்கும், இருந்து கொண்டிருக்கும். இதுபோன்று இருக்கக்கூடிய நபர்கள் சகல சௌபாக்கியங்களும் பெற உதவக்கூடிய தாயத்தானது ஆண்டிற்கு 2 முறை மட்டுமே தயார் செய்து, ஒரு வருடத்தில் 2 முறை மட்டுமே தயார் செய்து கொடுக்கின்றோம். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு உதவும் வகையில் ஆண்டின் தை மாதத்திலும் அடுத்ததாக ஆடி மாதத்திலும் சகல சௌபாக்கியங்களையும் தரக்கூடிய தாயத்துகள் தயார் செய்து தருகின்றோம். இதை ஒருவர் வாங்கி பயன்படுத்தும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நிம்மதியாகவும் செல்வாக்குடனும் இருப்பதற்கு என்னென்ன அடிப்படை தேவைகள் இருக்கின்றதோ அனைத்தும் வெகு சீக்கிரமாக பூர்த்தியாகும். இந்த சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கக்கூடிய தாயத்துடன் உங்களுடைய ராசி, நட்சத்திரம், பெயர் இவற்றை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு உரிய மூலிகையினை முறைப்படி காப்பு கட்டி சகல சௌபாக்கியங்களும் தரக்கூடிய மூலிகையுடன் உங்கள் ராசிக்கு உண்டான மூலிகையையும் கலந்து முறைப்படி பூஜைகள் செய்து சக்தி ஏற்றிய பிறகு தாயத்தானது உங்களுக்கு வழங்கப்படும். இந்த தாயத்தானது 2 விதமாக கிடைக்கும். சாதாரண தாயத்து மற்றும் வெள்ளி தாயத்து என 2 வகையாக கிடைக்கும். தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து அதை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vaisya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். வதனி, இதில் இந்த மந்திரங்கிறது வந்து தேவையாக இருந்தால் மட்டும் போட்டு எல்லாம் அதை நீக்கிடுமா. மந்திரம் தேவைன்னாக்க இந்த சியாமலா மந்திரம்னு சொல்லிட்டு என்கிட்ட ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்குது, அதை சொல்கிறேன், அதை எழுதிக்க பண்ணிக்கலாம். சரியா? ஓம் ஐம் சுகப்பிரியன்னு ஸ்டார்ட் ஆகும், அதை பண்ணிக்குவோம். மந்திரம் தேவைன்னா மட்டும் போட்டு சேனலில் எல்லாம் போடாத, தேவையானவங்க நம்மள்ட்ட ஒரு மந்திரத்தை போட்டு நீக்கிடுமா.